வந்து ஏறுமா, பிரசவத்துக்கு நம்ம பாட்டை எப்பவுமே இலவசம் தான்.
அண்ணா, ரைட் சைடுல ஒரு ஹாஸ்பிட்டல் வருது, நிறுத்துனா.
மா, இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலா? வேற லெவல் ஹாஸ்பிட்டல் வரும்னு சொல்லியிருக்காங்க, அண்ணன் கூட்டு போறேன்.
அண்ணா, என்ன தானா தேடுற?
இல்ல, இந்தியாலே பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இங்கதான் வரும்னாங்க.
இந்தியாவிலேயே பெரிய மருத்துவமனை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ஒத்த செங்கல்லோட நிக்குது. வரும், ஆனா வராது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்போ காங்கிரஸில் சில திட்டங்கள் இருக்கிறது, அதில் வந்து செயல்படுத்த முடியாத திட்டங்களும் காங்கிரஸில் இருக்குது. அதுதான் கவர்ச்சியாக இருக்குது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அது முடியுமானா சிதம்பரம் சொல்கிறார் முடியுங்கிறார். அதை முன்கூட்டியே தேர்தல் அறிக்கை வருவதற்கு முன்கூட்டியே ஒரு ஐநூறு வாக்குறுதிகள் கொண்ட ஒரு தேர்தல் அறிக்கை அண்ணாமலையாக வெளியிடணும். ஸோ அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா முதியோர்களுக்கு இலவசமான காப்பீடு திட்டம், மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. அப்புறம் ரேஷன் கடைகள் மூலம் எண்பது கோடி பயனாளிகளுக்கு இலவசமாக உணவு தானியங்கள் வழங்கும் திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும். அதாவது இலவசங்கள் தான் நாட்டை கெடுக்கிறது, இலவசத்தால் நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறதுலாம் சொல்கிற பாஜக தான். இந்த பத்து வருடத்தில் செய்யாத விஷயத்தை மீண்டும் செய்வோம் என்று சொன்னால் எந்த விவசாயி நம்புவான்? அந்த ரத்து கொரோனா சரியான பிறகு திரும்ப நீங்கள் வந்து கொண்டு வந்துடணுமா இல்லையா? கொண்டு வரல. சீனியர் சிட்டிசன்களுக்கு ஒரு டிக்கெட் வரி சலுகை, அது ஒரு பெரிய பணமே கிடையாது. அப்போ வந்து அவனால் இயலாமை. அந்த நூறுரூபா இருந்தால் கூட வந்து அவனுக்கு ஏதோ குடும்ப தேவைக்கோ வேறு ஏதோ தேவைக்கோ தேவைப்படும் தான் எடுத்துடுறான். அப்போ மினிமம் பேலன்ஸ் நீங்கள் இந்த பீரியடுக்குள்ளே வச்சுக்கலன்னு சொல்லி நீங்கள் போட்ட பணத்தை எடுக்கிறீங்கன்னா அப்போ எந்த மாதிரியான ஆட்சி? ஜிஎஸ்டி பாஜக கொண்டு வந்த ஜிஎஸ்டி நீக்கப்பட்டு புதிய ஜிஎஸ்டி திட்டம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ கொண்டு வரப்படும்.
நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் அறிக்கை அப்படின்றது ஒரு சடங்கு சம்பிரதாயம் தானா, இல்லை ஆட்சியில் அமர்பவர்கள் எந்த பாதையில் பயணிப்பார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம்?
ஒவ்வொரு மக்களும் வந்து அந்தந்த தேர்தலின் போது என்ன எதிர்பார்ப்பார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கும். அது நீங்கள் தேர்தல் அறிக்கை மூலியமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் எத்தனை சதவீதம் போய் சேரும் என்றால், முதலில் வந்து ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தேர்தல் அறிக்கை என்பது ஒரு சம்பிரதாயமாக இருக்கும். நாங்கள் வந்தால் இதெல்லாம் செய்வோம் என்று சொல்வார்கள். அதில் சில திட்டங்கள் வந்து செயல்படுத்தும் போது இருக்கிற விஷயங்கள் வந்து மக்களை கவரும். அது வந்து சடங்காக இருந்தாலும் அதை செயல்படுத்தும் போது மக்கள் பயன்படும் போது உண்மையிலே வரவேற்பார்கள். ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகுதான் தேர்தல் அறிக்கையை ஒரு பிரம்மாண்டமாச்சு. இலவச டிவி, மிக்சி, ஸ்டவ் இதெல்லாம் கொடுக்கும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதன் பிறகு அதிமுக லேப்டாப்பு, சைக்கிள் இவங்களாம். ஸோ இப்படி மாறி மாறி வருகிற போது தேர்தல் அறிக்கையில் கொடுக்குற திட்டங்கள், அப்புறம் வந்து இலவசங்கள் பார்த்தா இந்த இந்தியா முழுவதும் பரவி உலகம் பூரா போய் தொட்டுக்கிட்டு இருக்கு. காலை உணவு திட்டம் வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படாத திட்டம் திமுகவில். அது திட்டம் பள்ளி மாணவர்கள் தொடங்கியது இன்னும் கனடா வரைக்கும் போயிருக்கு. திராவிட மாடல் திட்டம்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமைப்பட்டுருக்கார். ஆனால் என்னென்ன யார் சொல்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், இந்த சம்பிரதாயம் என்றாலும் ஒரு முப்பது நாற்பது சதவீதம் போய் மக்களிடையே சேரும். ஆனால் அதை செயல்படுத்தும் போது அது பயனாளிகள் அதிகரிக்கிற போது நூறு மடங்கு மக்களை கவரும். இந்த கலர் டிவி திமுக கொடுக்கும்னு சொன்னாங்க தெரியுங்களா, அது வந்து மக்களிடையே போய் எப்படி ரீச் ஆச்சு நம்ம பார்த்தோம். ஸோ அது ஒரு பெரிய டாக்காக இருந்தது. ஸோ அந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்கும்போது அதிமுகலாம் அது மாதிரி அறிவித்தாங்க. மிக்சி, ஃபேன், பெண்களுக்கு ஸ்கூட்டிலாம் சொன்னாங்க.
ஆமாம்,
அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலில் மொபைல் ஃபோன்லாம் சொன்னாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது மொபைல் ஃபோனு, அப்புறம் இன்னும் நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்தாங்க.
முதியோர்களுக்கு பஸ் பயணம், இலவச பஸ் பயணம்.
பஸ் பயணம் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இருபது லிட்டர் கொண்ட குடிநீர்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஆட்சி செயல்படுத்த முடியாமல் போயிடுச்சு. ஸோ இது வந்து மக்களிடையே போய் சேரும்போது செயல்படுத்தும் போது இருக்கிற தாக்கம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்சிகள் அறிவிக்கின்றன, ஆனால் செயல்படுத்த முடியாமல் தவிக்கின்றன பல விஷயங்கள். திமுக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அறிவித்த பல திட்டங்களில் இன்னும் சில திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியவில்லை. குறிப்பாக மாதந்தோறும் மின் கட்டணம், அது ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்குது. ஏன் மூணு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அந்த ஸ்கீம் போட்டிருந்தாங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையோட பல மடங்கு வாக்கு வங்கி உயர்த்தி இருக்கக்கூடிய திட்டம் மாதந்தோறும் மின் கட்டண திட்டம் கொண்டு வர முடியல. நெருக்கடி இருக்கலாம். ஸோ அதனால் அறிவிப்பது ஒன்று, செயல்படுத்தும் போது ஒரு சிக்கல் ஒன்று.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை இந்த மாதம் ஐந்தாம் தேதியே வெளியிட்டுருச்சு. பாஜக தேர்தல் அறிக்கை பதினான்காம் தேதி நேற்று தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை காங்கிரஸ் என்ன தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடுகிறது அதற்கு கவுண்டர் கொடுக்கும் விதமாக பொறுமை காத்து பாஜக வெளியிட்டதா, அல்லது நம்மளுடைய வெற்றி உறுதி, தேர்தல் அறிக்கை என்பது ஒரு சம்பிரதாயம்தான் அப்படின்ற அந்த கவலைப்படாம பாஜக பயணிக்குதா?
இல்லை, நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்கின்ற சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு இருக்கிற அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல அந்த கட்சி தொண்டர்களுக்கு. அப்புறம் வந்து ஆட்சிக்கு மூன்றாவது முறை பிரதமர் மோடி வரப்போகிறாருன்னு அது பல மாதங்களுக்கு முன்பாக அதை வந்து ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தேர்தல் அறிக்கைலாம் ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கலாம், எல்லா கட்சியும் விடட்டும், அந்த கட்சிகள் சொல்லாத செய்திகள் ஏதாவது இருந்தால் நம்ம சொல்லுவோம்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி வெளியிடப்பட்ட அறிக்கை பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதான் உண்மை. அவங்க அறிவிச்சிருக்கிற திட்டங்கள் பல திட்டங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சொன்ன திட்டங்கள், அதை கடந்து மக்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை. எல்லா திட்டங்கள் மாதிரி அறிவித்திருக்கிறார்களே என்றாலும் நிறைய விமர்சிக்கக்கூடிய திட்டங்கள். இப்போ காங்கிரஸில் சில திட்டங்கள் இருக்கிறது, அதில் வந்து செயல்படுத்த முடியாத திட்டங்களும் காங்கிரஸில் இருக்குது. அதுதான் கவர்ச்சியாக இருக்குது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அது முடியுமானா சிதம்பரம் சொல்கிறார், முடியுங்கிறார்.
இல்லை, இப்போ கர்நாடகா மாநில தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது இங்கே சொன்ன மகளிர் உரிமை தொகை வந்து அங்கேயும் சொல்லி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி அவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான திட்டங்கள் தானே கர்நாடகாவில் வெற்றி வாய்ப்புக்கு ஒரு பங்கு அளித்ததுன்னு சொல்லலாம்.
இல்லை, காங்கிரஸ் அங்கே சொன்னது செய்திருக்கிறது. இலவச பஸ் பயணம், உரிமை தொகை இதெல்லாம் சொன்னாங்க, செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு லட்சம் ரூபாய் என்ற தொகை ஏழை பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டம்னு உண்மையிலே வரவேற்கிறது. கிட்டத்தட்ட மாதத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த ஸ்கீம் படி. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் கோடி தான் செலவாகுன்றார் ப சிதம்பரம். ஆனால் பதினாறு லட்சம் கோடி ரூபாயை வந்து வரி தள்ளுபடி என்று கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு செய்திருக்கிறது. ஸோ அதில் கம்பேர் பண்ணால் அதில் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜிடிபி வந்து ஆண்டுதோறும் உயரப்போகிறது, இதே அளவு இருக்க போகிறதில்ல. அதனால் இதில் கொடுக்குற சதவிகிதம் ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீதத்துக்குள்ளே தான். அதனால் ஏழை மக்களுக்கு உண்மையிலே நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. இப்போ இருக்கிற ஏழை மக்களுடைய சதவிகிதம் பாரதிய ஜனதா கட்சி ஐந்து சதவீதம் சொல்லுது, நிதி ஆயோக் வந்து பதினோரு சதவீதம் சொல்லுது. அந்த இடைப்பட்ட சதவீதம் ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் இருக்குங்கிறார். ஸோ ஒரு ரெண்டு கோடிக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார் ப சிதம்பரம். இதையெல்லாம் சாத்தியமா என்றால் எத்தனை லட்சம் கோடி கடன் ஏற்கனவே இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் வைக்க ஆட்சியிலிருந்து வெளியே போகும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன், இப்போது நூறு லட்சம் கோடி கடன் வாங்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக இருக்கிறது. இப்போ இதற்கெல்லாம் எப்படி வந்து சமாளிக்க போகிறார்கள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கடந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா, பாஜக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதான்னு பார்த்தா காங்கிரஸ் தான். பாஜக நேற்று வெளியிட்டதில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பும் ஒரு விறுவிறுப்பும் ஆர்வமும் குறைந்திருக்கிறது. ஆனால் காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இல்லை, அப்படி தேர்தல் அறிக்கையில் ஒரு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு நினச்சாலோ, இல்லை பெரிய மக்களுக்கு இலவசங்கள் அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டங்கள் அப்படிலாம் வச்சுருந்தேன். தொகுதிக்கு ஒரு தேர்தல் அறிக்கை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கோவை தொகுதிக்கு மட்டும் அது முன்னாடியே வெளியிடுறாரு. ஏன்னா முதல் கட்ட தேர்தல் நம்ம பத்தொன்பதாம் தேதி பதினேழாம் தேதி மாலையோட பரப்புரை முடிஞ்சிட்டு விட போகிறது. அதனால அவர் முன்னாடி வெளியிடுறாரு. அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு பாஜக முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி பொருள்படும்ல அது.
நூற்றுக்கு நூறு உண்மை அது. அதாவது பாஜகவுடைய மத்திய தலைமை மீதே அண்ணாமலைக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு நல்ல ஒரு கட்சி என்றால் ஒரு தேர்தல் அறிக்கையை முதல் கட்டமாக வெளியிட வேண்டும். அடுத்த இணைப்பில் கூட வந்து ரெண்டாவது கட்டமாக வெளியிடலாம். கோயம்புத்தூருக்கு தனியாக வெளியிடலாம், வேலூருக்கு தனியாக வெளியிடலாம், ராமநாதபுரத்துக்கு தனியாக வெளியிடலாம், தப்பே கிடையாது. அந்த வேட்பாளர் எனது தொகுதிக்கு நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறது உண்மையில் வரவேற்க வேண்டிய விஷயம். அப்படி அண்ணாமலை சொல்லி வரவேற்கணும், தவறே கிடையாது. ஆனால் மத்திய பாஜக கரெக்டாக பதினஞ்சு லட்சம் பேர்கிட்டேருந்து நாங்கள் கருத்துக்கள் கேட்டோம். ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் வந்து ஹெவி வெயிட்டாக இருக்குது, எதிர்கட்சிகளே இல்லை, போட்டியிடுவதற்கும் அங்கே உங்களை தாக்குவதற்கும் உங்ககிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லாத எதிர்கட்சின்னு சொன்னீங்க. எதிர்கட்சிகள் ஒற்றுமையின்மை வலுமிழந்து போயிருக்கிறது. அப்படிப்பட்ட எதிர்கட்சி எப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கை தயாரித்து எப்படி முன்னாடி விட்டுருக்கலாமே, அதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? அப்போது அதை முன்கூட்டியே தேர்தல் அறிக்கை வருவதற்கு முன்கூட்டியே ஒரு ஐநூறு வாக்குறுதிகள் கொண்ட ஒரு தேர்தல் அறிக்கை அண்ணாமலை ஏன் வெளியிடணும்? ஸோ அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, ஐயோ நமக்கு விட்டால் நம்ம சிக்கலாக போயிடும், நம்ம ஒன்று முன்னாடியே விட்டலான்னு விட்டுருக்காரு. அதுதான் அங்கே கேள்வி கேட்டாங்க, பத்திரிகையாளர்கள்லாம் உங்களுக்கு கேட்டாங்க. பத்தாண்டு காலமாக உங்கள் ஆட்சி, அது அதிமுகவுடைய வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அருமையாக கேட்டார். மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது நாள் ஆட்சி புரிஞ்சிங்க, என்ன பண்ணீங்க? இங்கே ஏற்கனவே கேபினட் அமைச்சர் எல் முருகன் இருக்கார், என்ன பண்ணார்? சரி, நீ கரூரில் வந்து போட்டிட்டு தோத்துட்டியே, நீ என்ன செஞ்ச? இப்போ பத்து வருஷமாக செய்யாதது எப்படி செய்ய போகிறீங்க? ஜெயிச்சதான் செய்யணுமா? உங்கள் ஆட்சி தான் மத்தியில் ஆட்சி. அருமையாக கேட்டார், பதில் இல்லை. உண்மையிலே தேர்தல் அறிக்கையில் இப்போ நீங்கள் ரெண்டு தேர்தல் அறிக்கையும் பார்க்கும்போது காங்கிரஸுடைய முக்கிய அம்சங்கள், இவங்களோட முக்கிய அம்சங்கள் பார்க்குறோம். இதில் ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டம், பொது சிவில் சட்டம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலே பாஜக இருக்கிறது. இந்த பொது சிவில் சட்டத்தை அமலாக்குவதில் உறுதி அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த ஐந்தாண்டு காலம் என்ன பண்ணீங்க?
அப்படின்னு இந்த தேர்தலே எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலில் கொண்டு வந்திருக்கலாமே.
கொண்டு வந்திருக்கலாம், வாய்ப்பு இல்லை. அதான் சொல்கிறேனே, அவங்களுக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்கிறது. ராமர் கோயிலை கட்டி முடித்து விட்டோம், ஜம்மு காஷ்மீர் முந்நூற்றி எழுபது சட்ட திருத்தத்தை ரத்து செய்து விட்டோம், அப்போ அடுத்து வந்து நமக்கு என்ன பொது சிவில் சட்டம் தான், அதில் கொண்டு வரல நிறைய சிக்கல் இருக்குது, அதனால தான் முடியல. அவங்க அமுல்படுத்தி விட்டாலும் அதை வந்து நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுபது வயது கடந்த அனைத்து முதியோர்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் வரை ஐந்து லட்சம் ரூபாய் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா முதியோர்களுக்கு இலவசமான காப்பீடு திட்டம், மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை.
இல்லை, அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் எங்கெங்கெல்லாம் பயனளிக்கும், எந்த மருத்துவமனைக்கெல்லாம் அந்த ஒரு வரையறை எல்லாம் ஒன்றும் தெரியல.
அப்போ எழுபது அதெல்லாம் இன்னும் தெரியல, அதெல்லாம் பின்னாடி அவங்க சொல்லலாம். ரெண்டாவது, எழுபது வயதுக்கு முன்னாடி இருக்கிறவர்களுக்கு அவருக்கு என்ன திட்டம்? ஏற்கனவே ஏதாவது ஸ்கீம் இருக்கா? அது அதனோட தொடர்ச்சியாக சொல்கிறீங்களா? எதுவுமே தெரியல. ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே மருத்துவ சிகிச்சையின் பெயரில் ஒரே நம்பரில் ஏழு லட்சம் பயனாளிகள் சொல்லி பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக உங்களுடைய ஆட்சியினுடைய சிஏஜி கண்ட்ரோல் ஆடிட் ஜெனரல் வந்து வெளியிட்ட அறிக்கையில் ஊழல்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அந்த திட்டம் என்னாச்சு? அதில் யாரெல்லாம் பயனளித்தார்கள்? அதுக்கு என்ன ஸ்கீம்? இப்போ இது புது ஸ்கீமா தெரியல, குழப்பமாக இருக்குது. அப்புறம் ரேஷன் கடைகள் மூலம் எண்பது கோடி பயனாளிகளுக்கு இலவசமாக உணவு தானியங்கள் வழங்கும் திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும். அதாவது இலவசங்கள் தான் நாட்டை கெடுக்கிறது, இலவசத்தால் நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறதுலாம் சொல்கிற பாஜக தான். கர்நாடகாவில் இப்படி சொல்லி தான் பால் பாக்கெட் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. நடைமுறைக்கே ஒவ்வாத திட்டங்கள்லாம் வந்து மற்ற மாநிலங்கள்லாம் அறிவிச்சிட்டாங்க. இப்போது ராஜஸ்தானில், மத்திய பிரதேசலாம் அறிவிச்சிங்க இலவசம், கேஸ் சிலிண்டர் இலவசம், அப்புறம் மகளிர் உரிமை தொகை மாதிரி அங்கேயே அறிவிச்சிங்க. அப்போது நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்துல இருந்த அந்த இந்தியாவை ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வந்தோம் என்றால் அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஒருடைய ஒரு பேரல் ஆயில் விலை என்ன, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு என்ன, ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு என்ன? இது வரைக்கும் நீங்கள் பெட்ரோல் டீசல் விலை பெரிய அளவில் குறைக்கல. அப்போ பெரிய அளவில் குறைக்காத போது உண்மையிலே நீங்கள் வந்து பெட்ரோல் டீசலை மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியான விலையில் கொடுத்துருக்கலாம். அப்படிலாம் இல்லை. அந்த மூலமாகவும் பெரும் பணம் சேகரித்தீர்கள். ஜிஎஸ்டி மூலமாக பெரும் பணம், வரிகள் மூலமாக பெரும் பணம். இந்தியா வந்து பொருளாதாரத்தில் ஐந்தாயிரத்தில் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு இலவசம் தருவதில் மட்டும் சுணக்கம். காங்கிரஸை நீங்கள் குறை சொன்னீங்க, திமுகவை குறை சொன்னீங்க. ஆனால் நீங்களே அறிவிச்சிருக்கீங்க, மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் ஒரு கோடி கிராம பெண்களைப் போல் மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக்கும் முயற்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு கோடி ஆயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அப்போ ஏற்கனவே ஒரு கோடி பேர் லட்சாதிபதி ஆயிட்டாங்க.
காங்கிரஸ் கட்சி தான் இனிமேல் விமர்சிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டு திட்டம், அதாவது கடந்த ஆண்டை போல இந்த முறையும் வீடு கட்டுவோம், நான்கு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க தேர்தல் அறிக்கையில்.
ஆமாம், அது சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே சட்டப்பேரவையில் பேசும்போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு எழுபது சதவீதம் மாநில அரசு கொடுக்குது அப்படின்றாரு.
முப்பது சதவீதம் தான் மத்திய அரசு கொடுக்கிறது, எழுபது சதவீதம் நாங்கள் கொடுக்குறோன்னு.
முப்பது ச மத்திய
இப்போ அதில் ஒரு இன்னொரு புள்ளி வரும் திடுக்கிடக்கூடிய புதிய தகவல் என்னன்னா, பாஜக அரசு நான்கு கோடி வீடுகளை கட்டி கொடுத்துள்ளதாக தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிறது. அது பொய் கணக்கு. அப்படி கட்டி கொடுத்திருந்தால் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடுகள் கட்டியிருக்க வேண்டும். இதை சொல்பவர் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம். அப்போ இவர் சொல்றபடி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடு வேணாம், ஒரு பத்தாயிரம் வீடு. அப்படி ஏதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாநிலங்களில் எத்தனை வீடுகள் பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா திட்டம், இந்த திட்டத்தின்படி எத்தனை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன மாவட்ட வாரியாக ஒரு புள்ளி விவரத்தை பாஜக தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா ப சிதம்பரம் சொல்லிட்டார், நீங்கள் சொன்னது பொய் கணக்குன்ட்டார். ஸோ ஒரு பெரிய கலாட்டா. அதுக்கு அடுத்து
ப. சிதம்பரம் இப்படி சொல்றவர் ஆர்டிஐயில் போட்டால் கச்சத்தீவு கொடுக்குற தகவல் மாதிரி இவருக்கு கொடுக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக கொடுத்தாகணும், அதான் சொல்றேனே, பெரிய நெருக்கடிக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உலகம் முழுவதும் ராமரின் பெருமையை பறைசாற்ற ராமாயண திருவிழாக்கள் நடத்தப்படும். இந்தியாவில் இல்லை, உலகம் முழுவதும். அடுத்து பாரதத்தின் பண்டைய நாகரிகம் கலாச்சாரம் பாதுகாக்க பாரத கலாச்சார கருவூலம் நிறுவப்படும். இந்த ரெண்டு விஷயங்களை குறிப்பாக நம்ம பேச வேண்டியிருக்கு. என்னென்னா,
ஒருவேளை சுற்றுலாவை ஈர்ப்பதற்காக அப்படி சொல்கிறாங்களா உலகம் முழுவதும்னு?
நான் கேட்குறேன், திரும்ப திரும்ப ராமர் ராமாயணம் கலாச்சாரம் நீங்கள் போகிறீங்களே, இந்தியாவில் என்ன நிலைமை இருக்கிறது? வறுமை ஒழிக்கப்பட்டு விட்டதா? எல்லோருக்கும் வீடுகள் கிடைத்து விட்டதா? எல்லோருக்கும் ஒரு விளக்கு மின்சாரம் கொண்ட வீடாக இருக்கிறதா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். உத்தரப்பிரதேசத்தில் அவங்க சொல்கிறார்ல, தமிழ்நாட்டில் என்ன மாதிரி வளர்ச்சின்னா பாஜக கொண்டு வரும்னு சொன்னார். அதுக்கு கோயம்புத்தூர் வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அருமையாக கேள்வி கேட்டார். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும் சொல்கிறேன், உத்தரப்பிரதேசத்தில் என்ன வளர்ச்சி கொண்டு வந்தீங்க? எத்தனை முறை நீங்கள் ஆட்சி வச்சிருக்கீங்க அங்கே? ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவை திருப்பூரில் வேலை செய்கிற நபர்கள் எண்ணிக்கை எத்தனை காட்டு. அங்கே வேலையே இல்லாமல் வளர்ச்சி இல்லாமல் நீங்கள் வேலைக்கு வரான். அப்போது பாஜக ஆட்சி அங்கே வளர்ச்சி கொடுக்க முடியும் என்றால் அங்கேயே வளர்ச்சி கொடுக்கல, எத்தனை வருஷமாக ஆட்சியில் இருக்கிறீங்க? அதுக்கு பதில் சொல்லுகிறார். இது வரைக்கும் அண்ணாமலை பதில் சொல்ல. அதாவது அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் ஓட்டு வாங்க வேண்டும். குறிப்பாக இந்த ராமாயண திருவிழான்னா என்ன கணக்குன்னா, அங்கே நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் காளி என்று சொன்னால் ஓட்டு விழும். அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் அந்த ராமர் என்ற உணர்வு மேலோங்கி கிடக்கும். அந்த உணர்வு மூலமாக ஓட்டு வாங்குவது தான் இவர்களுக்கு ஆசையே தவிர வேறு ஒன்றுமில்லை. விவசாயிகள் போராட்டம் பாஜகவில் நடந்தது போல வேறு எந்த ஆட்சி காலத்தும் நடக்கலை. டெல்லியில் கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்திற்கு குறையாமல் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த முறை தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வப்போது அதை உயர்த்தவும் செய்வோங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த குறைந்தபட்ச ஆதார விலைக்காக தான் பெரும் போராட்டம் நடத்தினார்கள்,
முதலில் நடந்த போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டு இப்போது தேர்தல் நேரத்திலும் தொடர்ந்து நடந்து பெற்று நடக்கிறது.
நடந்து திரும்ப பண்ணாங்க. ஸோ இந்த விஷயத்திலேயாவது, விவசாயிகள் விஷயத்திலேயாவது, அதாவது ஒரு வருடத்திற்கு பதினெட்டாயிரம் ரூபாய், நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க. அது எழுபத்தஞ்சு லட்சம் விவசாயிகள் பயனடைகிறார்கள் என்று விளம்பரம் வருது, டிவி பேப்பரில் வருது. உண்மையிலே அந்த பதினே எழுபத்தஞ்சு லட்சம் விவசாயிகள் இந்த ஆறாயிரம் ரூபாய் திட்டத்தில் வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்குது, அப்புறம் பயிர் காப்பீடு அதெல்லாம் கிடைக்குதுன்னா இந்த விஷயத்தில் ஏன் நீங்கள் கோட்டை விட்டீங்க? இந்த பத்து வருடங்களில் விவசாயிகளுடைய இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்கிற விவசாயத்திற்கு பாஜக என்ன செய்தது? மிகப்பெரிய கேள்வி. இதை நீங்கள் அறிவிச்சிருப்பது நாங்கள் இதை செய்திருக்கிறோம்னு சொல்லணும். குறைந்தபட்ச ஆதார விலை ஏன்னா காங்கிரஸ் சொல்லிட்டாங்க, நீங்கள் திரும்ப அதே தான் சொல்கிறீங்க. இந்த பத்து வருடத்தில் செய்யாத விஷயத்தை மீண்டும் செய்வோம் என்று சொன்னால் எந்த விவசாயி நம்புவோம்? இந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது சமூக வலைதளங்களில் வந்த செய்தி, சமூக நீதி என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. இது முக்கியமான வார்த்தை. ஏனென்றால் இப்போ நீங்கள் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் பாஜக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு காங்கிரஸ் பிரச்சாரம் செய்கிறது, அதை நம்பாதீர்கள் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்கிறார். உண்மையை இடஒதுக்கீடு போய் அவ்வளோ சீக்கிரம்லாம் ரத்து பண்ணி வீட்டுக்கு அனுப்ப முடியாது யாரையும், பெரிய சிக்கல். ஆனால் நீங்கள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் நீங்கள் ஏதோ இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் வகுப்பினருக்கு மட்டும் பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. அது எத்தனை பெரிய மோசடி, எவ்வளோ பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் இன்னும் அமுல்படுத்தப்படவில்லை. இந்த விஷயத்தில் பல கட்சிகள் அதுக்கு ஆதரவு தெரிவித்தது, பொது உடைமை கட்சிகள் கம்யூனிஸ்ட் கூட ஆதரவு தெரிவித்தது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு விவகாரத்தில் மீண்டும் மீண்டும் பாஜக வந்து கை வைக்க திட்டமிடுகிறது என்பதுதான் சமூக நீதி என்ற வார்த்தை அந்த தேர்தல் அறிக்கையில் இல்லை என்பது காட்டுகிறது. இது இது பாஜக பற்றின விஷயங்கள். இந்த பாஜக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். முதியவர்களுக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரயில்வேல இந்த கொரோனா வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ரயில்வேல வந்து முதியவர்கள் யாரும் பயணிக்கவில்லை அப்படி சொல்லி அந்த பயண சலுகை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டிக்கெட்டு, பல்வேறு சலுகை, மூத்த குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் ரத்துன்னு அறிவித்தாங்க.
சீனியர் சிட்டிசனுக்கு ச சலுகை இருந்தது.
அந்த ரத்து கொரோனா சரியான பிறகு திரும்ப நீங்கள் வந்து கொண்டு வந்துருக்கணுமா இல்லையா? கொண்டு வரல. சீனியர் சிட்டிசன்களுக்கு ஒரு டிக்கெட் வரி சலுகை, அது ஒரு பெரிய பணமே கிடையாது. அதில் ரெண்டாயிரத்தி இருபது முதல் இந்த ஜனவரி, இந்த வருஷம் ஜனவரி வரை ரயில்வேக்கு வருவாய் வந்திருக்கு. மூத்த குடிமக்கள் சலுகை மூலமாக இந்த ரத்து ரயில்வேக்கு அஞ்சாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வருமானம் கிடைத்தது. நீங்கள் தான் சொல்கிறீங்க மூத்த குடிமக்களை காப்போம், எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக சிகிச்சைங்கிறீங்க. நான் கேட்குறேன், அவன் ட்ரெயினில் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு ஹாஸ்பிட்டல் டு ஹாஸ்பிட்டல் வரணும். இப்போ ஒன்றும் வேண்டாம், திருவாரூர்லேருந்து சென்னை அரசு மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்றால் அவன் டிக்கெட் வாங்கணுமா வாங்க வேண்டாமா? அந்த சலுகையும் அவனுக்கு பயன் தானே.
ஐம்பது சதவீதம் தானே கொடுத்தாங்க சலுகைன்றது.
ஆமாம், அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயை நீங்கள் ஏன் மூத்த குடிமக்களுக்கு தரல? அதை விட கொடுமை, மினிமம் பேலன்ஸ் பேங்க்கில் இல்லை, ஐநூறு ரூபாய் கீழே உங்களுக்கு பேலன்ஸ் வைக்கலைன்னா அந்த பணத்தை எடுத்துடுறாங்க. அப்போது அதன் மூலமாக சம்பாதித்த தொகை இருபத்தோராயிரம் கோடி ரூபாய். அதாவது வங்கியில் மினிமம் பேலன்ஸை வைக்க முடியாத அளவுக்கு ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் வந்து வேண்டுன்னு வைக்கல யாரும். ஒருத்தன் வந்து அந்த பணத்தை மொத்தமாக எடுக்கிறதுக்கு அப்போ வந்து அவனால் இயலாமை. அந்த நூறுரூபா இருந்தால் கூட வந்து அவனுக்கு ஏதோ குடும்ப தேவைக்கோ வேறு ஏதோ தேவைக்கோ தேவைப்படும் தான் எடுத்துடுறான். அப்போ மினிமம் பேலன்ஸ் நீங்கள் இந்த பீரியடுக்குள்ளே வச்சுக்கலன்னு சொல்லி போட்ட பணத்தை எடுக்கிறீங்கன்னா அப்போ எந்த மாதிரியான ஆட்சி? இந்த மாதிரியான விஷயங்களில் பாஜக இன்னும் கொஞ்சம் பொதுமக்கள் கிட்ட போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை தவற விட்டு விட்டது தேர்தல் அறிக்கையில். காங்கிரஸை பொறுத்தவரை அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டு விஷயம் சப்ஜெக்ட், நீட் தேர்வு வேண்டாமா வேணுமா மாநில அரசு முடிவு பண்ணணும், அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் ஜாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு, அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வற்புறுத்துகிறது, திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறது, அது உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ரூபாய் நானூறு, நூற்றம்பது நானூறு உண்மையிலே ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம், ஒரு நாடு ஒரு தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ எம்பி கட்சி தாவினால் பதவி பறிக்கக்கூடிய சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். உண்மையிலே இது கொண்டு வரணும். ஏனென்றால் அப்படி கொண்டு வந்தால் பாஜகவில் பதினேழு பதினெட்டு மாநிலங்களில் ஆட்சி ஆளுகிற அந்த பாஜக ஆட்சி என்ன மாதிரி நிலைமை நமக்கு தெரியும். எங்கே வேணால் நீ ஓட்டு போட்டுக்கோ, யார் வேணால் ஜெயிச்சுங்கோ, எங்கள் கட்சியில் சேர்ந்துங்கோன்னு ஸ்கீமு அடிபட்டுரும். அடுத்து இதில் அங்கன்வாடி ஊழியர்கள் இரண்டு மடங்காக்கப்படும், இதனால் பதினாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குன்றாங்க. பாஜகவில் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க முதல்லயே, அது கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணல. இப்போ வந்து பத்து லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் அண்ணாமலை அறிக்கை விட்டுருக்காரு. எப்போ ரெண்டு கோடிருந்து பத்து லட்சம் ஆக்கினாங்கன்னு தெரியல. இது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இவங்க இந்த வேலைவாய்ப்பு விஷயத்தில் காங்கிரஸ் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏழை மக்களுக்காக மருத்துவ காப்பீடு திட்டம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உயர்த்தப்படும், அது உண்மையிலே பெரிய விஷயம். அப்புறம் முதியவர்கள் கைம்பெண் மாற்றுத்திறனாளிகள் பென்ஷன் பத்தாயிரம், பெரிய வரவேற்பு இருக்கும். அப்புறம் இந்த தேர்தல் பத்திர முறைகேடு தொடர்பாக முழு விசாரணை நடத்தப்படும், நல்ல விஷயம். இதில் அதை விட பெரிய விஷயம், ஜிஎஸ்டி பாஜக கொண்டு வந்த ஜிஎஸ்டி நீக்கப்பட்டு புதிய ஜிஎஸ்டி திட்டம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ கொண்டு வரப்படும். ஸோ உண்மையிலே இன்று கோவை, திருப்பூர் மக்கள் அங்கெல்லாம் பாஜக மரண அடி வாங்குச்சுன்னா அது வேறு ஒன்றும் காரணம் இல்லை. பாஜக உணர வேண்டியது, ஒருவேளை மூன்றாவது முறை தமிழ்நாட்டில் மொத்தம் தோத்தாலும் நீங்கள் டெல்லியில் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஏன் ஜெயிக்கலை அப்படின்றத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஜிஎஸ்டி தான். கோவை, திருப்பூர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஜிஎஸ்டியால் கதறுகிறது, சிக்கி திணறுகிறது. இந்த ஜிஎஸ்டி விவகாரத்தில் இன்றைக்கி கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருக்கார், அது ஜிஎஸ்டியே கிடையாது, வழிப்பறின்னு இருக்கார். அந்த அளவுக்கு மக்கள் ஒரு விவகாரத்தில் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தால் அது ஜிஎஸ்டி தான். ஓட்டு போடலைன்னா வேறு எதுவுமே இல்லை, நீங்கள் ஜிஎஸ்டி தான். ஒருவேளை பாஜக நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் இது இந்த விஷயத்தில் ஒரு தீர்மானமான நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து இராணுவத்தில் இருக்கிற அக்னிபாத் திட்டம், அதாவது only four years employment scheme இருக்குல்ல, அது இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தரப்பு இராணுவ அந்த வீரர்களுடைய குடும்பங்கள் அல்லது படித்துவிட்டு இராணுவத்தில் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிற யாருக்குமே விருப்பமில்லாத திட்டம் அது. அந்த திட்டம் ரத்துன்னு போட்டிருக்காங்க காங்கிரஸ். இது நிச்சயமாக பெரிய வரவேற்பு. ஏன்னா பாஜக சொல்ல முடியாது, நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை நாங்களே ரத்துன்னா பெரிய சிக்கலாயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் மீது துன்புறுத்தலை தடுப்பதற்கு ரோகத் வெமுலா, அந்த ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் ஒரு பையன் இறந்துட்டான், அவனுடைய பெயரில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அது அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும். அப்புறம் அந்த பிஎம் கேர், பிரதமருடைய நிவாரண நிதி, அந்த இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அருமையான திட்டம். அது அடித்து தூக்கிட்டார் அவர் பணத்தில். அந்த திட்டத்தை ரத்து செய்து அதற்கு விசாரணை நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. கடைசியாக அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அனைத்து ஜாதிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்படும் இருக்காங்க. ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரை அறுபத்தொன்பது சதவீதம், அதனால் மற்ற மாநிலங்கள்ல ஐம்பது சதவீதம். இந்த பத்து சதவீத உயர் வகுப்பினர் கொடுக்கிற அந்த திட்டத்தை மாற்றி அமைத்தால் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உண்மையிலே ரெண்டு தேர்தல் அறிக்கை பாஜக காங்கிரஸ், அதில் வந்து காங்கிரஸ் தரப்பு தான் உயர்ந்திருக்கிறது. மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைக்கும். பாஜகவில் வந்து பக்கம் பக்கமாக ஒரு அறுபது எழுபது பக்கம் விட்டுருக்காங்க. அத்தனை பக்கங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் மனதில் போய் இடம் பிடிக்கிற இல்லை கவருகிற அம்சத்தை கொண்ட ஒரு திட்டமும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு ஜோக்காவை முடிச்சிடலாம். ஒரு சினிமாவில் ஆர் சுந்தரராஜன் டைரக்டர், அவர் கம் நடிகர், நடந்து வருவார். எதிர்க்க ஒருத்தன் வருவான், அவங்ககிட்ட சட்டை பாக்கெட்டில் ஒரு சீட்டு கொடுப்பார். அவன் எடுத்து பார்ப்பான், இப்படின்னு முழிப்பான், அதில் ஒன்று இதை கீழே போட்டுருவார். அந்த மாதிரி தான் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது.
நன்றி.
நன்றி.